ஹாய், ஹலோ, வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சைக்காலஜி டாபிக்ல இம்பார்ட்டன்ட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இது யாருக்கான வீடியோனா coming November fifteen sixteen TET exam எழுத போறவங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். ரெஃபர் பண்ணி படிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தர்க்கவியல் என்பது டேஸ் இயலின் ஒரு பகுதி, தத்துவவியலின் ஒரு பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தை உளவியல் என்பது டேஸின் ஒரு பகுதி, உளவியலோட ஒரு பகுதி தான் குழந்தை உளவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமுதாயத்தின் நடத்தைகளை விவரிப்பது டேஸ் உளவியல், சமூக உளவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னை பற்றி அறிந்து கொள்ளும் உளவியல் முறை அகநோக்கு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உன்னையே நீ அறிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, சாக்ரடீஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், உற்றுநோக்கல் நிலையில் உள்ள மொத்த படிநிலைகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உற்றுநோக்கல் நிலையில் மொத்த படிநிலைகள் வந்து நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாணவர் நடத்தையை அறிய உதவும் நம்பகமான உளவியல் முறை எதுன்னு கேட்டீங்கன்னா பரிசோதனை முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உற்றுநோக்கல் முறையின் இரண்டாம் நிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. உற்றுநோக்கல் முறையின் இரண்டாம் நிலை வந்துட்டு நடத்தையை பதிவு செய்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிரினங்களின் நடத்தையை அறிய உதவும் உளவியல் முறை. உயிரினங்களோட நடத்தையை அறிய உதவும் உளவியல் முறைக்கு பேர் வந்து பரிசோதனை முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி உளவியலின் பயன் மாணவனின் இயல்பை அறிதல், கற்றல் கற்பித்தல் சூழலை அறிவது, கற்றலை எளிதாக்கும் முறையை அறிவது, இவை அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சைக்காலஜி என்பது எந்த மொழியிலிருந்து உருவான சொல்? சைக்காலஜி அப்படிங்கிறது கிரீக் வேர்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உளவியல் என்பது அறிவியல் பூர்வமான மித செய்கைகளின் அறிவே என கூறியவர் யாருன்னா டிச்னர். வடிவமைப்பு கோட்பாட்டை பற்றி கோட்டினவர் இபி டிச்னர். அவர் தான் வந்துட்டு உளவியல் என்பது அறிவியல் பூர்வமான மித செய்கைகளின் அறிவே என்று கூறியவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உளவியல் என்பது மனதை பற்றிய அறிவியல் என கூறியவர் வில்லியம் ஜேம்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், தூண்டல்களை நாம் அறிய உதவுவது நம்மளோட புலன் உறுப்புகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆன்மா, மனம் போன்றவற்றை ஆராயும் இயல் உளவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சைக்கி என்ற சொல் உணர்த்துவது? சைக்கி அப்படின்னா உயிர், லோக்கஸ் அப்படின்னா அறிவியல், நெக்ஸ்ட் கொஸ்டின், உளவியல் என்பது அனுபவத்தால் அறியப்படுகின்ற ஐயத்துக்கு இடமற்ற மனித மனத்தை பற்றிய அறிவு என கூறியவர் மக்டுகல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்களின் அசாதாரண நடத்தைகளை விவரிக்கும் உளவியல் பிரிவு நெறிப்பிறழ் உளவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், புலன்கள், சுரப்பிகள் இவற்றை பற்றி விவரிக்கும் உளவியல் உடல் கூறு உளவியல். வகுப்புவாதம், சாதி பிரிவினை போன்ற சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவும் உளவியல் சமூக உளவியல். நெக்ஸ்ட், சைக்கோ அனாலிசிஸ் என்ற உளவியலின் தந்தை என அறியப்படுபவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. நெக்ஸ்ட், வளர்ச்சி உளவியலின் தந்தை ஜீன் பியாஜே. சமூக உளவியலின் தந்தை Kurt Lewin. Next, the principles of psychology அப்படிங்கிற நூலை எழுதினது William James. Next, the father of attachment theory என அழைக்கப்படுபவர் ஜான் பவுல்பி. அமெரிக்கால முதன் முதல்ல சோதனை அடிப்படையில் முதல் உளவியல் பரிசோதனை கூடத்தை நிறுவியவர் வந்துட்டு ஸ்டான்லி ஹால். இது ஜெர்மனில லிப்சிக் நகர்ல உளவியல் ஆய்வு கூடத்தை நிறுவனவர் வந்து வில்லியம் உண்ட். அமெரிக்கால முதன் முதல்ல உளவியல் பரிசோதனை கூடத்தை நிறுவினவர் ஸ்டான்லி ஹால். நெக்ஸ்ட், அமெரிக்காவின் முதல் உளவியல் பேராசிரியர் James Cattell. Next, the father of modern educational psychology என அழைக்கப்படுபவர் Edward Thorndike. The father of personality psychology என அழைக்கப்படுபவர் Gordon Allport. Next, cognitive psychology என்ற நூலை எழுதியவர் Ulric Neisser. Next question, social learning theory என்ற கொள்கையாளர் ஆல்பர்ட் பண்டூரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகில் முதல் உளவியல் பரிசோதனை கூடத்தை ஜெர்மனில லீப்சிக் நகர்ல பல்கலைக்கழகத்துல நிறுவிய உளவியல் மேதை William Wundt. Next question, interpretation of dreams அப்படிங்கிற புக்கை எழுதுனது யாருன்னு கேட்டிருக்காங்க. Sigmund Freud.
Next question, the moral judgment of children அப்படிங்கிற புக்கை எழுதுனது யாருன்னா பியாஜே. Next question, the psychology of dementia praecox அப்படிங்கிற நூலை எழுதுனது Carl Jung. Next question, classical conditional theory எனும் கொள்கையாளர் Ivan Pavlov. Next question, use and acquisition of language என்னும் நூலை எழுதினது யாருன்னா Noam Chomsky. Next question, counselling and physiotherapy அப்படிங்கிற நூலை எழுதினது கார்ல் ரோஜர்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பருவ வளர்ச்சி உளவியல் ஆய்வு செய்வது உடல் வளர்ச்சி மாற்றங்களை. Forty one, an introduction to the Gestalt theory. இந்த இடத்துல அண்டுன்னு இருக்கு. An introduction to the Gestalt theory அப்படிங்கிற புக்கை எழுதுனது கோலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி உளவியலின் தன்மை டேஸை தீர்மானிக்கிறது. வகுப்பறை சூழல், கற்பவர் கற்பிப்பவரிடையே இடைவினையை மேம்படுத்துதல், நடத்தை மாற்ற உத்திகள், இவை அனைத்தையும். இதெல்லாமே தான் கல்வி உளவியலோட தன்மையை வந்து தீர்மானிக்கிறது. அடுத்து கீழ்கண்டவற்றில் எது கல்வி உளவியலின் வரம்பில் வராத ஒன்று? பள்ளி நிர்வாகம். மீதி எல்லாமே ஊக்கம், மனநலம், தனியாள் இதெல்லாமே கல்வி உளவியலின் வரம்பில் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி உளவியலின் பாடப்பொருட்கள் எப்பிரிவை உள்ளடக்கியது? கல்வி உளவியலின் பாடப்பிரிவுகள் வந்து கற்பவர், கற்கும் முறை, கற்கும் சூழ்நிலை, இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி உளவியலின் பிரிவு அல்லாத ஒன்று பள்ளியை நிர்வகித்தல். மீதி எல்லாமே கல்வி உளவியலோட பிரிவு தான். குழந்தையும் அதன் வளர்ச்சியும், கற்கும் மற்றும் கற்பித்தல் முறைகள், குழந்தைக்கு வழிகாட்டுதல், இதெல்லாமே கல்வி உளவியலோட பிரிவு தான். பள்ளியை நிர்வகித்தல் வந்து கல்வி உளவியல்ல வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றலையும் கற்பித்தலையும் ஆராயக்கூடிய உளவியலின் ஓர் அறிவியல் பிரிவே கல்வி உளவியல் என்று கூறிய அறிஞர் ஸ்கின்னர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி உளவியலின் பிரிவுகளாக எத்தனை பிரிவுகளை அறிஞர் காரிசான் வந்து குறிப்பிடுகிறார்னா நான்கு. நெக்ஸ்ட், உளவியல் என்பது நடத்தையை பற்றி ஆராயும் இயல்.
உடலால் செய்யும் செயல்கள் வந்துட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. கீழ்வருவனவற்றுள் நடத்தல் மற்றும் நீந்துதல் தான் உடலால் செய்யும் செயல்கள், மீதி எல்லாமே மனதால் செய்யப்படும் செயல்கள். கல்வி உளவியலில் மிக முக்கியமாக கருதப்படுவது மாணவரின் மன இயல்புகளை அறிவது. இப்போ நெக்ஸ்ட் ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பது மரபா சூழலா ஏஎன்பி அண்ட் கற்றல். மரபு மற்றும் சூழ்நிலை ரெண்டுமே வந்துட்டு மனித வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மாற்றத்தை கற்றல் ஏற்படுத்துகிறது. கற்றல் வந்து நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூழ்நிலையின் உதவி கொண்டு பேரறிஞர்களாகவோ பெருங்குற்றங்கள குற்றவாளிகளாகவோ குழந்தைகளை மாற்ற முடியும் என கூறியவர் வாட்சன். வாட்சன் வந்து நம்ம நடத்தைவாதின்னு படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித வளர்ச்சி என்பது உடல் வளர்ச்சி, பண்பு மாற்றம், புதிய திறனறிதல், இது எல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் காரணி சூழ்நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உடல் வளர்ச்சி வேகம் மிகுந்து காணப்படும் பருவம் குமரப்பருவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சூழ்நிலை பற்றி ஆய்வு செய்த உளவியல் அறிஞர் கெலாக். அடுத்து கருமுட்டையானது விந்தணுவை காட்டிலும் எத்தனை மடங்கு பெரியதுன்னா எட்டாயிரத்தி ஐநூறு மடங்கு பெரியது. அடுத்தது ஒத்த வயதினரின் ஓங்குத்தன்மை காணப்படும் பருவம் குமரப்பருவம். குமரப்பருவத்தின் மிகப்பெரிய பிரச்சனை எது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கீழ்ப்படியாமை. அடுத்து மனித வளர்ச்சியை எத்தனை பருவங்களாக பிரிக்கலாம் அப்படின்னா எட்டு பருவங்களாக பிரிக்கலாம். குழவை பருவம், குழந்தை பருவம், முன்பிள்ளை பருவம், பின்பிள்ளை பருவம், குமரப்பருவம்னு சொல்லிட்டு எட்டு பருவங்களா பிரிக்கலாம் மனித வளர்ச்சி பருவங்களை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிசு பருவம் என்பது zero to one year. Next question, குறுநடை பருவம் என்பது ஒன் டு த்ரீ இயர்ஸ். அடுத்து பள்ளி முன்பருவம் என்பது த்ரீ டு சிக்ஸ் இயர்ஸ். அடுத்து பள்ளி பருவம் என்பது சிக்ஸ் டு டென் இயர்ஸ். அடுத்தது குமரப்பருவம் என்பது டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ்.
வாலிப பருவம் என அழைக்கப்படுவது இருபது டு நாற்பது ஆண்டுகள். வாலிப முதுமை இடைப்பருவம் என அழைக்கப்படுவது ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி. முதுமை பருவம் என்பது அறுபது ஆண்டுகளுக்கும் மேல். பிறந்த குழந்தை குழந்தையின் சராசரி உயரம் எவ்வளோ சென்டிமீட்டர் இருப்பாங்க அப்படின்னா ஃபிஃப்டி சென்டிமீட்டர். அடுத்து மதிநுட்ப சோதனைகளின் மதிப்பீடுகளின் பிணைமுறை குணகத்தின் மிக உயர்ந்த மதிப்பு பெறு பெறப்படுவது டேஸுக்கு ஆகும். ஒரே மாதிரியான இரட்டையர்களுக்கு தான் மதிநுட்ப சோதனையில மதிப்பீடுகளின் பிணைமுறை குணகத்தின் மிக உயர்ந்த மதிப்பு பெறப்படுவாங்க. அடுத்து டிஸ்கவரி ஆஃப் the child அப்படிங்கிற புத்தகத்தோட ஆசிரியர் மரியா மாண்டிசோரி. நெக்ஸ்ட், மனித இன காரியங்களிலேயே பதினான்காம் வயதில் ஒரு ஆண் தரக்கூடிய தொல்லை போல வேறு எதுவும் இல்லை என குறிப்பிட்டவர் ஸ்டான்லி ஹால். இவர் தான் வந்துட்டு குமர பருவத்தை சிக்கலான அமைதியற்ற பருவம் என குறிப்பிட்டவர் வந்து ஸ்டான்லி ஹால். மனித இன காரியங்களிலேயே பதினான்காம் வயதில் ஒரு ஆண் தரக்கூடிய தொல்லை போல வேறு எதுவும் இல்லை என கூறியவர் வந்து ஸ்டான்லி ஹாலு. இவர் தான் வந்து குமர பருவத்தை சிக்கலான அமைதியற்ற பருவம் என குறிப்பிட்டவர். இது இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், ஒரு குழந்தையின் முன்னேற்றத்திற்குரிய காரணிகள் மரபு நிலை மற்றும் சூழ்நிலை ரெண்டுமே தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாணவரிடம் நல்ல ஒழுக்கத்தை வளர்க்க உதவுவது? இவை அனைத்துமே தான். ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணும், இலக்கியம் படிக்கணும், சமய சமூக சேவைகள், இவை அனைத்துமே மாணவரிடம் நல்ல ஒழுக்கத்தை வளர்க்க உதவும். அடுத்தது, கீழ்கண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எப்பிரிவு பதினான்கு வயதுக்கு உட்பட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் இலவச கட்டாய கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகிறது? Article number forty five. Next, கற்றலின் இனிமை முறைக்கு அச்சாணி யார் அப்படின்னா குழந்தைதான். அடுத்து, உலக உயிரினங்களுக்கு உணவும் இனப்பெருக்கமும் எவ்விதம் இன்றியமையாத ஒன்றோ அதே போன்றுதான் சமுதாயத்திற்கு கல்வியும் என்று கூறியவர் ஜான் டூயி. எந்த ஒரு மனிதனின் பண்பாட்டையும் பெரிதும் நிர்ணயிப்பது சுற்றுப்புறச் சூழல். நவீன கல்வி அமைப்பு ஆசிரியரின் பங்கு எதில் உள்ளது என எதிர்பார்க்கிறது அப்படின்னா சமநிலையாளர்.
அடுத்தது, துவக்க நிலை மாணவருக்கு பள்ளி ஒரு விளையாட்டு திடலாக அமைய வேண்டும் என்று கூறியவர் ஃப்ரோபெல். அடுத்தது கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி டூ, ரூசோவின் கல்வி தத்துவமானது இயற்கை கொள்கை முறை. அடுத்தது ஜீன் சாக்கியஸ் ரூசோ எனும் சிறந்த கல்வியாளர் வாழ்ந்த காலம் வந்துட்டு பதினெட்டாம் நூற்றாண்டு, எயிட்டீன் செஞ்சுரி. வளர்ச்சியும் மாற்றமும் எனும் கொள்கைக்கு தொடர்பு இல்லாதது எது அப்படின்னா நேர்கோட்டு முறை. அடுத்தது பாலியல் என்பது எப்பிரிவின் தேவையாகும்? உடலியல் தேவை. அடுத்தது கீழ்கான் கண்டவற்றுள் எந்த தன்மை ஒரே மாதிரியான இரட்டையருக்கு இல்லாதது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவர்கள் மிகச்சரியாக ஒரே விதமாக குரோமோசோம்களை பெற்றிருப்பாங்க. அவர்கள் ஒரே விதமான வம்ச பாரம்பரியம் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதிர்பாலினமாக இருப்பார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் நெருக்கமாக ஒத்திருப்பார்கள். இதுல எது பொருந்தாத அது அப்படின்னா அவர்கள் எதிர்பாலினமாக இருப்பார்கள். ஒரு கரு இரட்டையர்கள் அப்படின்னா நிச்சயமா வந்துட்டு எதிர்பாலினமா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஒரே பாலினமா தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் கல்வி மந்திரியாக இருந்தவர் யாருன்னா அபுல் கலாம் ஆசாத். அடுத்தது புரோபெல்லின் கல்வி முறையோடு தொடர்பு இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. கற்பிக்கும் உபகரணம். மீதி எல்லாமே புரோபெல்லோட கல்வி உப கல்வி முறையோட தொடர்புடையது தான். அடுத்தது கல்வி வாய்ப்பில் சமத்துவம் என அறியப்படுவது தனிநபர் கல்வியை அனுசரிப்பதில் பணம், ஜாதி, கொள்கை, நிறம் மற்றும் பாலின வேறுபாடு ஆகியவை குறுக்கீடாக அமையக்கூடாது. இதுதான் வந்துட்டு கல்வி வாய்ப்புல வந்துட்டு சமத்துவம். அடுத்த கொஸ்டின், பிறந்த குழந்தையின் சராசரி எடை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா த்ரீ கேஜிஸ் இருக்கணும். Two and half to three kgs இருக்கணும். இயற்கை நமக்கு போதிக்கிறது என குறிப்பிட்டவர் யாருன்னா ரூசோ. அடுத்தது டேஸ் பருவம் மன அழுத்தமும் பிரச்சனைகளும் நிறைந்தது என ஸ்டான்லி ஹால் குறிப்பிட்டார் அப்படின்னா குமரப்பருவம். அடுத்தது மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும் டேஸ் நிலையிலிருந்து தொடங்குறது அப்படின்னா பிறந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். கீழ்கண்டவற்றுள் எது அடிப்படை மனவளர்ச்சினா சினம். அடுத்தது சுவிட்சர்லாந்தில் உள்ள ஓல்டன் வால்ட் பள்ளியை தோற்றுவித்தவர் பால் கேஹெப்.
நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றுள் எது அடிப்படை கல்வியுடன் தொடர்பில்லாதது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உணர்வுபூர்வமான பயிற்சி, கைத்திறன் மையப்படுத்தப்பட்ட கல்வி, தாய்மொழியின் வழியாக கற்பித்தல், இலவச மற்றும் கட்டாய கல்வி. இதுல வந்துட்டு அடிப்படை கல்வியோட தொடர்புள்ளது உணவு உணர்வு பூர்வமான பயிற்சி. அடுத்தது, கல்வி என்பது அனுபவங்களை மறுபடியும் வடிவமைத்தல் என்ற கருத்துடையவர் ஜான் டூயி. அடுத்தது, முழுமையான வளர்ச்சி அப்படிங்கிறது உடல் வளர்ச்சியா, உள்ள வளர்ச்சியா, செயல்திறன் வளர்ச்சியான்னு கேட்டிருக்காங்க. செயல்திறன் வளர்ச்சியா, உடல் மற்றும் உள்ள வளர்ச்சியானா உடல் மற்றும் உள்ள வளர்ச்சி தான் முழுமையான வளர்ச்சி. அடுத்ததா, இலவச கட்டாய கல்வி எந்த வயது வரை இந்தியாவில் வழங்கப்படும் அப்படின்னா ஃபோர்டீன் இயர்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக ஒப்பந்தம் அப்படிங்கிற நூலை எழுதுனது யாருன்னா ரூசோ. ஓகே டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் டோட்டலாக ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோஸில் சைக்காலஜியில் இம்பார்ட்டன்ட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸாக அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.